இந்தியாவிற்கு வரும் முதல் ஹைப்பர் லூப் ரயில். இந்த ரயில் 1200 கிலோமீட்டர் வேகத்துல பயணிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்தியாவில் அதிவேகமாக பயணிக்கக்கூடிய ஒரு ரயில் வரப்போகுது. ஸோ அதை பற்றின முழு தகவலை நம்ம தெரிஞ்சுக்க முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாம போற இது மாதிரி அற்புதமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டு இருக்கும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்புற விஷயம் தெரிவிச்சிடும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். 1200 கிலோமீட்டர் வேகத்துல ஒரு ட்ரெயின் வரப்போதா, என்ன ட்ரெயின், ஏது ட்ரெயின், எப்படி வரப்போகுது, எங்க வரப்போகுது, இந்தியாவில் அது எங்க வந்து முதல் பயன்பாட்டுக்கு வரப்போகுது அப்படின்ற தகவலை முழுவதும் விளக்கமாகவும் விரிவாகவும் தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். விமானத்தை விட வேகமாக இயங்கக்கூடிய ஹைப்பர் லூப் ரயில் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில் சோதனைக்கு தயாரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்திய மத்திய அமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா அஸ்வினி வைஷ்ணவ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தகவலை பகிர்ந்திருக்காரு. ஸோ இந்த தகவல் மூலியமா இந்த தொழில்நுட்பம் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில் 1200 கிலோமீட்டர் வேகத்துல பயணிக்க முடியும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. அதாவது விமானத்தை காட்டிலும் 2 மடங்கு வேகம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரெயின் வந்து போகும். அதாவது நிலத்தின் வழியாகவே நம்மளால போக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உண்மையாவே இந்தியா வந்து வல்லரசு நாடா மாறிக்கிட்டு இருக்கு, வளர்ந்துகிட்டு இருக்குன்றதுக்கு இது ஒரு பெரிய எடுத்துக்காட்டா பார்க்கப்படுகின்றது. ஸோ கற்பனைக்கு எட்டாத இந்த ஹைப்பர் லூப் அப்படி ட்ரெயின் சொன்னா, ஸோ இது எப்படி வந்து பண்ணுவாங்க, எப்படி இது 1200 கிலோமீட்டர் வேகத்துல ஓடும், இவன் ஏதோ ப்ளூடா விடுறான் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னு கேட்டா மத்திய அமைச்சர் அவர் சொன்ன தகவலை தான் நாம இந்த பதிவுல மேக் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஆர்டிக்கலும் தெளிவாக போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 400 கிலோமீட்டர் தூரத்துக்கு பயணிக்கக்கூடிய விதத்துல இந்த ஹைப்பர் லூப் ரயிலை வந்து பயன்படுத்தக்கூடிய விதத்துல எல்லாமே ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளது. இன்னும் பரிசோதனை ஓட்டம் மட்டும் தான் செய்யணும் அப்படின்றதுதான் அஸ்வினி வைஷ்ணவ் வந்து பாத்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காரு மத்திய அமைச்சர். சரி, ஃபர்ஸ்ட் முதலாவது வந்து பாத்தீங்கன்னா என்ன ஹைப்பர் லூப் ரயில் சொல்றீங்களா, இது புல்லட் ட்ரெயின், அது மாதிரி நிறைய எக்ஸ்பிரஸ் எல்லாம் இருக்குங்களா. ஸோ ஜப்பான்லாம் புல்லட் ரயில் வந்து அதிவேகமாக போகும். கிட்டத்தட்ட 1000 கிலோமீட்டர் வேகத்துக்கு போகிற அளவுக்கு கூட ட்ரெயின்லாம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, போயிட்டு இருக்கு. ஒரு நடப்பாண்டு வரைக்கும் கரண்ட்ல வரைக்கும் பார்த்தீங்கன்னா 600 400 ஹை ஸ்பீடு வந்து ட்ரெயின் வந்து போயிட்டு தான் இருக்கு. இந்த ஹைப்பர் லூப் ரயில் அப்படின்னு சொன்னா அது என்ன அப்படின்றத கண்டிப்பா அதை படிக்கும் போதோ இல்லை அந்த தகவலை கேட்கும் போது எனக்கே வந்து ஒரு சந்தேகம், இந்த ட்ரெயின் எப்படி போகும் ஏதா போகும்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிளா சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜுராசிக் பார்க் மாதிரி படங்கள்லாம் பார்க்கும்போது இல்லை பெரிய ஹாலிவுட் மூவிலாம் பார்க்கும்போது பெரிய நம்ம அவெஞ்சர்ஸ் மாதிரி மூவிலாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் இருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு ரூம் மாதிரி இருக்கும், அங்கே ஓப்பன் ஆகும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேப்லெட் மாதிரி, டேப்லெட் நம்ம டியூப் டேப்லெட் சாப்பிடணும், அந்த டேப்லெட் சைஸ்ல வந்து நிற்க அது உள்ள ஏறி நிற்பாங்க. ஒரு குழா வடிவில் வந்து பார்த்தீங்கன்னா அது டிராவல் பண்ணி போகும். ஸோ இந்த ஹைப்பர் லூப் ரயில்ன்றதும் நீங்கள் இந்த காட்சியை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு குழாய், பெரிய குழாய் மாதிரியான ஒரு வழித்தடம் தான் இந்த வழித்தடம். அந்த குழாய்க்குள்ளாக தான் இந்த டேப்லெட் மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஷிப்பில் தான், அதாவது அந்த ரயிலில் தான் நாம் வந்து பிரயாணம் பண்ண போகிறோம். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் அதிக வேகமாக ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ரயிலாகவும் இருக்கின்றது. ஸோ இந்த குழாய் வழியா இந்த ட்ரெயின் எப்படி பயணிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காந்த விசையால குறைந்த அழுத்த காற்றால் நிரப்பப்பட்ட இந்த குழாய் வந்து பார்த்தீங்கன்னா நாம பயணிக்கும் போது அந்த பேட் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளப்படும். அதாவது அந்த டேப்லெட் மாதிரி இருக்கும் செட்டிங் சொன்னா நம்ம உட்காருது அந்த பாட், அதுக்கோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு. இது வந்து இது வழியா வந்து நம்ம தள்ளப்படுவோம். ஸோ இதனால தான் நம்ம என்ன பண்றோம், பெரிய அதிர்ச்சியோ உராய்வு தன்மையோ இது எதுவுமே ஏற்படாது. அந்த பாட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தா நம்ம செல்லக்கூடிய இடத்துக்கு ரொம்ப சீக்கிரமா கொண்டு போய் சேர்த்துரும். அதிவேகமா பயணிக்க முடியும். அதாவது 1200 கிலோமீட்டர் வேகம்னா நினைச்சு பாருங்க, ஃபிளைட்டை விட டபுள் மடங்கு சொல்றாங்க. அப்போ ஃபிளைட்டு ஒரு இடத்துக்கு 1 ஹவர்ல போகுதுன்னா இது ஹாஃப் அன் ஹவர்ல போயிடும். அந்த அளவுக்கு வேகமா போகக்கூடியதுதான் இந்த ஹைப்பர் லூப் ரயில். ஆனா இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரெயினை முத முத கண்டுபிடிக்க போற ஸ்பீடு எவ்வளவு கேட்டீங்கன்னா 600 கிலோமீட்டரா வந்து பயன்படுத்துறோம் சொல்லியிருக்காங்க. இதுக்கு முதற்கட்டமா வந்து பாத்தீங்கன்னா 100 கிலோமீட்டர் வேகத்துல முதல்ல இயக்கி செக் பண்ண போறாங்க. ஸோ 1400 கிலோமீட்டருக்கு மேல வந்து ஹைப்பர் லூப் ரயிலை இயக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் முடிந்து விட்டதாக வந்து பாத்தீங்கன்னா வைஷ்ணவ் வந்து சொல்லியிருக்காரு அமைச்சர். சோதனை ஓட்டமா வந்து பாத்தீங்கன்னா 100 கிலோமீட்டர் வேகத்துல ஆரம்பிச்சு அதை 600 கிலோமீட்டர் வரைக்கும் டெவலப் பண்ணி அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா 1200 கிலோமீட்டர் வேகத்துல இயக்க போறோம் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இதனாலதான் இந்தியாவிலே முதல் ஹைப்பர் லூப் ரயில் வரப்போற இடம் எங்க அப்படின்ற தகவலை நாம பார்த்துடலாம். மும்பை புனே 25 நிமிடத்துல வந்து பாத்தீங்கன்னா அதிவேகமாக இந்த ஹைப்பர் லூப் ரயில் வந்து நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது முதல் ஹைப்பர் லூப் ரயில் வந்து பாத்தீங்கன்னா மும்பையில இருந்து புனே வரைக்கும் பாத்தீங்கன்னா வரும் அப்படின்ற தகவலை வந்து பகிர்ந்துட்டு இருக்காங்க. ஸோ ஆரம்ப வேகம் வந்து பாத்தீங்கன்னா 360 கிலோமீட்டர் வேகமா இருக்கும். அதாவது இந்த சோதனை ஓட்டெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் 1200 சொன்னோம், நம்ம 600 சொன்னோம், 100 கிலோமீட்டர் ஆரம்பம் சொன்னோம். ஆனா இதுக்கு இடையில இதை பயன்படுத்தக்கூடிய வேகம் எவ்வளவு கேட்டீங்கன்னா 360 கிலோமீட்டர் வேகத்துல நாம அந்த இடத்துக்கு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக முடியும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இதை தான் இந்தியாவில் பயன்படுத்த போற விஷயமாவும் பார்க்கப்படுது. ஸோ இந்த ஹைப்பர் லூப் ரயில் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு வரப்போறது முதன் முதலா மும்பைக்கும் பூனேக்கும் நடுவில் தான் இந்த விஷயம் வந்து பயன்படுத்த போறாங்க. சாதாரண ரயில்லாம் வந்து பாத்தீங்கன்னா மும்பையில இருந்து பூனேக்கு வரதுக்கு 3 இல்ல 4 மணி நேரம் வந்து டைம் ஆகுது. அதாவது அதிகபட்சம் 4 மணி நேரம் ஆகும், குறைந்தபட்சம் 3 மணி நேரம் ஆகும். ஆனா இந்த ஹைப்பர் லூப் ரயில்ல போனீங்கன்னா ஜஸ்ட் 25 மினிட்ஸ், ஒண்ணுமே புரியல எனக்கு, 25 நிமிஷத்துல நீங்க மும்பையில இருந்து பூனேக்கு வர முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்ம நாடு வந்து வேகமா வளர்ந்துகிட்டு இருக்கு, வேகமா வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்குன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த ஹைப்பர் லூப் ரயில் வந்து பாத்தீங்கன்னா இதோட கட்டணங்கள் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ விமானத்தை விட வேகமா பயணிக்கக்கூடிய விதத்துல இருக்கிறதுனால இது விமான டிக்கெட்டுக்கு நிகராக இருக்குமே தவிர்த்து விமான டிக்கெட்டை காட்டிலும் விலை அதிகமாக இருக்காது அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா ஏழை எளிய மக்கள் இதெல்லாம் பயணிக்க முடியாது அப்படின்ற விஷயம் அதுல மாற்று கருத்தே இல்லை. ஸோ அந்த ஏன்னா விமானங்களே இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டாத கனியா இருக்கு பல ஏழை மக்களுக்கு. ஸோ ஆனா விமானத்துல பயணிக்கணும் அப்படின்ற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். ஆனா இந்த ஹைப்பர் லூப் ரயில் வந்து பாத்தீங்கன்னா அதை விட கண்டிப்பா கட்டணம் கொஞ்சம் உயர்வா இருக்குமே தவிர குறைஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. ஸோ கண்டிப்பா இதுவும் ஒரு எட்டா கனியா தான் நம்ம இந்திய மக்களுக்கு இருக்கும் அப்படின்ற விஷயத்துல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இந்த ஹைப்பர் லூப் ரயிலை வந்து பாத்தீங்கன்னா எங்க வந்து வந்து இதோட சிஸ்டத்தை உருவாக்குறாங்க, எங்க வந்து இதை வந்து தயார்படுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஐஐடி மெட்ராஸ். ஸோ அங்கதான் வந்து பாத்தீங்கன்னா இதோட அனைத்து விஷயங்களும் கையாளப்படுதா பார்க்கப்படுது. தையூர்ல உள்ள ஐஐடி மெட்ராஸ் உள்ள டிஸ்கவரி வளாகத்தில் தான் தயார் செய்யப்பட்டிருக்கு. ஹைப்பர் லூப் ட்ராக் என்பது ஐஐடி மெட்ராஸில் உள்ள ஆவிஷ்கர் ஐலூப்பர் குழு மற்றும் இன்ஸ்டிடியூட்டின் ஸ்டார்ட் அப் TUTR ஆகியவற்றின் கூட்டு முயற்சியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் ஜாயின் பண்ணி தான் இந்த புது ஹைப்பர் லூப் ரயிலை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து 2013ஆம் ஆண்டுல எலான் மஸ்க் ஹைப்பர் லூப் என்ற கருத்தை வந்து அறிமுகப்படுத்தினாரு. ஸோ அப்போதிருந்தே பார்த்தீங்கன்னா 24ல 28 நபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே முறை. ஸோ அந்த ட்ரெயின்ல எவ்வளோ பேர் பிரயாணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24லேருந்து 28 பேர் வந்து அந்த ஒன் டைம் வந்து டிராவல் பண்ணலாம். நம்ம இப்போ மெட்ரோ ட்ரெயின் போகுது இல்லைங்களா, ஸோ அது போல அந்த குழாய் வழியா இந்த ட்ரெயின் வந்து போய்கிட்டே இருக்கும். ஸோ இதனால 24 28 பேர் வரைக்கும் போக முடியுமா சொல்றாங்க. இந்த ஹைப்பர் லூப் ரயில் வந்து இந்தியாவுக்கு வந்தா இந்தியாவுக்கு ஒரு பெருமையான விஷயம் தான், ஒரு புதுமையான விஷயம் தான், மக்கள் வியந்து பார்க்கக்கூடிய விதம் தான் இருக்கும். இன்னாலும் என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, இது உள்ள ட்ரெயின் போகுது, ஆளுங்க போறாங்க அப்படின்னு தெரியுமே தவிர அந்த குழா தான் நம்ம பார்க்க முடியும். உள்ள என்ன நடக்குதுன்ற விஷயம் வெளியில யாருக்குமே தெரியாது. ஸோ இதுல முக்கியமான விஷயம் கேட்டீங்கன்னா, பயணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஆரம்பிக்க ஒரு இடத்துல முடியும், அவ்வளவுதான். இடையில எங்க நிக்கிற மாதிரியோ கொள்ற மாதிரி இந்த விஷயங்கள் இருக்காது. ஸோ இதனால இது காடு மலை மேடு எங்க போனாலும் யாருக்குமே தெரியாது. ஸோ இப்படி ஹைலைட்டான விஷயம் அதான். ஸோ இது ரிஸ்கான இடத்துல போகுது அப்படி இப்படி எதுவுமே தெரியாது. நம்ம குழா உள்ள இருப்போம், நேராக நம்ம டெலிவரி, அதாவது பிக்கப் அண்ட் டெலிவரி சொல்லுவாங்களா, அது போல நம்மளை பிக்கப் பண்ணுவாங்க, ஒரு இடத்துல இறக்கி விடும், அவ்வளவுதான் மேட்ரு. போற டைமிங் மட்டும்தான். ஸோ கண்ணிமிக்கிற நேரத்துல நாம ரொம்ப தூரம் டிராவல் பண்ணக்கூடிய இடத்த கூட நம்ம சென்றடைய முடியும் விஷயமா பார்க்கப்படுது. ஒரு உதாரணத்துக்கு நம்ம எல்லாருக்கும் புரியாம ரொம்ப எளிமையா சொல்லணும்னா, சென்னையிலேருந்து நம்ம கன்னியாகுமரிக்கு இந்த ஹைப்பர் லூப் ரயில்ல போறோம்னு சொன்னா, ஸோ ட்ரெயின்ல போனா எவ்வளவு நேரம் ஆகும், 8 மணி நேரம் இல்லை 10 மணி நேரம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஹைப்பர் லூப் ரயில்ல நம்ம சென்னையிலேருந்து கன்னியாகுமரிக்கு போறீங்கன்னு சொன்னா மிஞ்சி போனா 1 ஹவர் இல்லை 2 ஹவர் நம்ம போயிட முடியும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுகின்றது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நம்ம இந்தியாவுக்கு வரப்போற ஒரு புது சிஸ்டத்தை, அதாவது ஒரு புது இந்தியாவை நீங்க பார்க்க போறீங்க, ஹைப்பர் லூப் ரயில் சிஸ்டத்தை வந்து பார்க்க போறீங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலம் இந்த தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு போய் நீங்க தெரிஞ்சுட்ட மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்க சொன்னா கண்டிப்பா இந்த பதிவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஹைப்பர் லூப் ரயில் இந்தியாவுக்கு வரப்போகுது, அதாவது இப்படியான விஷயங்கள் இருக்கு, இப்படி ஆச்சரியமான ஒரு விஷயத்தை இந்தியா செய்ய போகுது என்ற தகவலை அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற மாதிரி அற்புதமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெறும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.